அப்படி போடே போடே போ ஃபோனு யாரா அது?
நிறுத்தி எடுத்து பேசுப்பா ஃபோனை.
அண்ணா வீட்டிலேருந்து ஒய்ஃப்ண்ணே.
பேசு பேசு.
ஆ சொல்லுமா. ஆ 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 கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ சரிம்மா. ஆ ஆ ஆ ஆ ஆ சரிம்மா. ஆ அண்ணே போகலாண்ணே.
யாருப்பா வீட்லையா?
ஆ ஆ ஆமாம் ஆமாண்ணே.
என்ன சொன்னாங்க?
ஆ ஒன்றும் சொல்லண்ணே, ஒரு சின்ன பொருள் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன பொருள் தான்.
சின்ன பொருளை வாங்கிட்டு போக வேண்டியதானே?
ஆ ஆ ஆ வாங்கிட்டு போகலாண்ணே. தக்காளி 3/4 கிலோ, சின்ன வெங்காயம் 3/4 கிலோ, தக்காளி 3/4 கிலோ, சின்ன வெங்காயம் 3/4 கிலோ, தக்காளி 3/4 கிலோ, சின்ன வெங்காயம் 3/4 கிலோ.
டேய்
அண்ணே என்ன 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 மறந்துடும்ண்ணே.
இன்னும் மறந்து நிறுத்து நிறுத்து.
என்ன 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 என்னாச்சுண்ணே? என்னாச்சுண்ணே?
ஏன் ரெண்டு பொருள் தானே சொன்னாங்க, அதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ நேரம் அதையே திருப்பி திருப்பி சொல்கிற?
ஆமாம் ஆமாண்ணே. ஆ ஆ ஆ
தம்பி, நம்மளாம் சின்ன பையனாக இருக்கும் பொழுது அம்மா போயிட்டு கடையில் ஏதாச்சும் வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னா அந்த பொருளை வந்து 10 வாட்டி நான் சொல்லிக்கிட்டே போவோம்.
ஆ ம் ஆ
சேவாக்காய் 5 ரூபாய்க்கு வாங்கிக்கணும், மல்லிகைப்பூ 5 ரூபாய்க்கு வாங்கிக்கணும், கடுகு 50 ரூபாய்க்கு வாங்கிக்கணும் அப்படின்ட்டு ஏதோ சம்திங் போயிட்டே இருப்பேன்னு வச்சுக்க.
ஆமாம் ஆமாண்ணே.
அது அப்போது.
ஆ
இப்போலாம் அந்த மாதிரி ஏன் சொல்லிக்கிட்டாலே ஒரு 2 பொருளை கூட ஞாபகம் வச்சுக்க முடியாதா? கடைகள்லாம் நிறைய பக்கம் பக்கமாக இருக்கேப்பா.
இ இ இ இல்லைண்ணே, அப்போ வந்து எதுவுமே விவரம் தெரியாது, சொல்லிகிட்டே போவோம். இப்போ எல்லாமே விவரம் தெரிஞ்சாலும் வேலை டென்ஷன்ண்ணே. அது இல்லாமல் அப்போ வந்து மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அம்மா திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஓடி போய் ஒளிஞ்சிக்கிருவோம்.
ஆ ஆ
அப்புறம் விளாண்டுட்டு பொறுமையாக வருவோம்.
ஆமாம். ம்.
ஆனால் இப்போ ஒளியவே முடியாதுண்ணே.
ஏன்?
இப்போ தான் ஃபோன் இருக்கே, ஃபோனை போட்டு காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சுறானே.
ஓ, ஃபோன் இருக்கிறது இப்போ ஒரு பெரிய ஆபத்துங்கிற நீ.
ஆமாம் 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 ஆமாண்ணே. அது மட்டும் இல்லைண்ணே, வீட்டுக்கு ஒரு வேளை நான் மறந்துட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தெரியுமா சொல்லுவா?
ஆ ஆ என்ன சொல்லுவாங்க?
ஒரு சின்ன பொருள் அதை கூட உன்னால் வாங்க முடியாதா? ஆ? ஒரு சின்ன பொருள், சின்ன வெங்காயம் 3/4 கிலோ, 1/4 கிலோ தக்காளி, இதை வாங்க முடியாதா உன்னால? அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? தக்காளி தான் இல்லை, அறிவாவது இருக்கா?
டேய் ஆ ஆ
அண்ணே அது மட்டும் இல்லை, கடைசியாக 12 தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதில் ரெண்டே ரெண்டு தடவை தான் நீ வாங்கிட்டு வந்திருக்க. அந்த 2 தடவையும் வர்ற வழியில் தக்காளி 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 தக்காளி, வெங்காயம் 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 அப்படின்னு அந்த ஸ்பீக்கரை பார்த்துட்டு வாங்கிட்டு வந்திருக்க. அது நீயா வாங்கல அப்படின்னு திட்டுவானே.
டேய், என்னடா இவ்வளோ பிரச்சனை இருக்குதா?
ம்
சரி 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 சரி, பார்த்து சொல்லு சொல்லு, சொல்லிட்டே போ, போய் வாங்கிட்டு போல போ.
ஆமாண்ணே.
தக்காளி தக்காளி என்ன சொல்ல?
தக்காளி முக்கா கிலோ, கால் கிலோ, இல்லை இல்லை 1.5 கிலோ, இல்லை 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 ஐயோ இல்லைண்ணே.
தக்காளி 3/4 கிலோ, வெங்காயம், தக்காளி வெங்காயம், தக்காளி
தக்காளி தக்காளி முக்கால், வெங்காயம் வெங்காயம் முக்காலா காலா?
வெங்காயம் அரை கிலோயா?
இல்லைண்ணே முக்கால்ண்ணே, 3 காலு.
சரி, நீ 1/2 கிலோ சேர்த்து வாங்கிட்டு போவேன்.
ஐயோ ஃபோன் பண்ணி கேட்டால் திட்டுவாளே. ஐயோ லாரி லாரி. அப்பா.
நிறுத்து நிறுத்து.